ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம யாரா டீலக்ஸ் ஹவுஸு, யாரடா பிக் பாஸ் ஹவுஸு அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் வந்துருச்சு. ஏன்னா ரூல் புக்கை படிக்க தெரியாத கீழ்த்தரமான பைத்தியங்களெல்லாம் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னும் இந்த பிக் பாஸ் வந்து எவ்வளோ டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாலும் இந்த உள்ளே இருக்கிற மரமண்டைங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பேச போகிறோம். லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பயங்கர குளறுபடி, விக்ரம் அழுகுறான் ஒரு பக்கம், ஒரு பக்கம் கனி வந்து பார்த்தீங்கன்னா கத்துறது, ஒரு பக்கம் நம்ம சபரி கத்துறது, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தை போட்டு எல்லாம் அடிக்கிறது, ஒரு பக்கம் வியானாவுடைய டபுள் கேம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சுங்க. அதெல்லாம் பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ எபிசோட் ரிவ்யூவில் தெளிவாக நம்ம வந்து டீகோட் பண்ணலாம். லைவ் வருவேன் நான் டெய்லி லைவ் 10:30 மணிக்கு முடிஞ்சோடனே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவேன். 10:35க்குள்ளே எல்லாம் ஜாயின் பண்ணுங்க, ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. Okay, so Bigg Boss season 9 தமிழில் வந்து நம்ம கனி இருக்காங்க பாருங்க. ஐயோ, சிக்கனை கொடுத்தாலும் சிக்கனில் இஞ்சி பூண்டு போடாத, ஏன்னா அப்போதான் அவங்களுக்கு ராவாக இருக்கும், சிக்கன் ரொம்ப ஹார்டாக இருக்கும் திங்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி இவங்க என்னமோ லக்ஸரி மாதிரியும் அந்த சைடு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ் மாதிரியும் பண்ணிட்டு இருக்கானுங்க. சரி, அதை கூட விட்டு தொலைங்கடான்னு ஒரு சொல்லியாச்சு. சரியா? இப்போ என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா, லக்ஸரி ஹவுஸுக்கு தெரியாமல் சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரூலு. கனி என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் 3 நாளைக்கு சமைச்சு வச்சிடறேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்டு திம்போம், சரியா, அவங்களுக்கு தான் கொடுக்க வேணாம், அந்த சிக்கனை மட்டும் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்னமோ இவ வந்து பார்த்தீங்கன்னா ராஜ வாழ்க்கை, அவங்க வந்து பிச்சைக்கார வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. ஏங்கடா மூதேவிங்களா, இந்த விஷக்காரி, இந்த பாய்சன் பாட்டில் இன்னும் எவ்வளோ நாளும் சொல்லலாம் கனிக்கு, ஏன்னா அவ்வளோ எச்சத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடகக்காரியான நம்ம கனி அண்ட் குரூப்புக்கு அறிவு இருக்கான்னு தெரில, இல்லை சுத்தமாக மண்டையிலேருந்து கழட்டி வச்சுட்டாங்கன்னு தெரில, ஒருத்தனுக்கும் ரூல் புக்கை வச்சு படிக்க தெரில. அர்ச்சனா மாதிரியோ பிரதீப் ஆண்டனி மாதிரியோ இந்த மாதிரி ரூல் புக்கை சிவன் கணேசன் மாதிரியோ ரூல் புக்கை எடுத்து படித்து இதுதான் பாயிண்ட்ரா, என்னடா பேசுறீங்கன்னு சொல்லி ஒருத்தனும் பேச தெரில. சரியா? வினோத் வந்து என்ன சொல்றான், கரெக்டாக தான் பாயிண்ட் பிடிக்கிறான். வெங்காயம் எடுத்துட்டு இருக்கானுங்க, எங்களை கேட்காம எதுக்கு நீ வெங்காயம் எடுத்த, எங்களை கேட்டியா அப்படின்றான். உடனே ட்ராமா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி நீ கேட்கலாம், எப்படி நீ பண்ணலாம், எப்படி நீ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏ அப்படின்ற மாதிரி வரைஞ்சி விட்டு வரானுங்க. எல்லாரும் வந்துட்டானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வினோத்தை வந்து இது பண்ணிட்டு, இவனுக்கு வேற ஏற்கனவே இந்த திருடி விவரம் தெரியுமா, லக்ஸரி ஐட்டம்ஸ் வருது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தூரம் அவங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் வருதுன்னா அதுலேருந்து 4 வெங்காயத்தை எடுத்துட்டு வந்து வியானா வந்து பாதுகாத்துட்டு இருக்கா, அரைக்கோழி மாதிரி சுபிக்ஸ் எடுத்து கொடுத்தாலாம். அவ உட்காந்துட்டு இருக்கா. வினோத் வந்து கேட்குறாப்புல, என்ன இது பண்ணுற, நான் வெங்காயம் எடுத்து வச்சிட்டேன் அப்படின்றா. சரி ஓகே, பட் இனிமேல் எடுக்கணும்னா நாங்கள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கரெக்டாக வினோத் பேசுகிறான். தப்பே கிடையாது வினோத் மேலே, 100% is rocking. Okay, is playing the game, அப்படிதான் ஆடுறாங்க. ஒன்று அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாங்கள் எப்படி சாப்பிட்றதுக்கு அப்படின்னோடனே அப்போ எப்படி நாங்கள் சாப்பிட்றது அப்படின்னு கேட்கணும். அது உங்களுடைய தலையெழுத்து, எங்களுக்கு வேணுங்கிறத நாங்கள் எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு கொடுப்போம், அது நீங்கள் எனக்கு கொடுக்கணும், என்ன ப்ரொவிஷன் வந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அதில் என்ன தப்பு இருக்குது? He is the luxury mate, he has every rights to எல்லா ஃபுட்டையும் சாப்பிட்றதுக்கு உரிமை இருக்குது, என்ன வேணாலும் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் செஞ்சு தரணும்டா மூதேவிங்களா, அது கூட தெரிலங்க. ரூல் புக்கை எடுத்து படித்து காண வினோத்தா இருந்தால் நம்ம வச்சுக்கோங்களேன், எடுத்து திருப்பி இதுதான் எழுதியிருக்கு, நீங்கள் என்ன கேட்டாலும் செய்யணும்டா, மனிதாயமானலாம் இங்கே கிடையாது, நான் அதுக்கு வரல, நான் மனிதாயமானம் பண்ணுறதுக்கு இங்கே படம் எடுக்க வரல, நான் வந்து உன்னை பாசம் பாட்டி, நான் வந்து அம்மா அப்பா தங்கச்சி, நான் வந்து ஒரு அன்பு கேங்குன்னு காட்ட வரல, நான் கேம் நடந்திருக்கேன் என்ன சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு ஒருத்தன் கூட இல்லை. வினோத்தை ஒரு சுத்து போட்டாங்க. வினோத் வந்து சொல்லிட்டு போகிறான், இந்த மாதிரி நீ வெங்காயம் வச்சிருக்க, நான் வெளியே போய் எங்களுக்கு மீறி தான் உங்களுக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்னு சொன்ன வியானா வெளியே போய் வினோத் வந்து சொன்ன உடனே விக்ரமுக்கு வந்து உங்களுக்கு பிச்சை எடுத்தா திங்கிறோம் அப்படின்றான். பிச்சை எடுத்தாலும் தின்னுட்டு இருந்த மூதேவி, அவங்க போட்ட எச்சி சோறு தான் தின்னுட்டு இருந்தா நீ இவ்வளோ நாளா, அப்பெல்லாம் வராத ரோசம் இப்போ என்ன திடீர்னு வருது அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுதா இல்லையா? அதுக்கடுத்து சுபிக்ஷா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி பையனெல்லாம் வந்துட்டு அவருக்கு சொல்றாருன்னா அது அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, நாங்கள் சொல்லவே இல்லை, நாங்களே வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கோம். இவங்க என்னமோ பிக் பாஸ் வீட்டில் மாதிரி திருடங்க மாட்டிப்பாங்க தெரியுமா, லக்ஸரி ஹவுஸ் மேட்ஸ்ட்ட, அவங்களாம் லக்ஸரி மாதிரி நாங்கள் வெங்காயத்தை நாலு இருந்து எடுத்துட்டோம் அது மட்டும்தான் அப்படின்றாங்க. டேய் நீங்கள் லக்ஸரிடா நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுங்கடா. முட்டா பையில பக்கத்தில் இருக்க பார்வதிக்கும் அறிவில்லை, சுற்றி இருக்கிற திவாகருக்கும் அறிவில்லை. ரூல் புக்கை எடுத்து அடிச்சு பாயிண்ட் பை பாயிண்ட்டை வச்சு அவங்கள செய்யலாம். கனியெல்லாம் கனி சொல்றா, நீங்க எப்படி அப்போ நீங்க மட்டும் சாப்பிட்றீங்க, நீங்க சிக்கன் சாப்பிட்றீங்க, சிக்கன் சாப்பிட்றீங்க, அப்போ உங்களுக்குலாம் எப்படி, அப்போ எங்களுக்குலாம் எப்படின்றா. உங்களுக்கு அப்படி இருக்காது, உங்களுக்கு அப்படி கிடைக்காது, ஏன்னா நீங்க Bigg Boss mates, luxury mates வேறங்க. ரூல் புக்கை படிக்க தெரியாத தற்குறிகளை உள்ள கூப்பிட்டு அடைச்சி அந்த ஒரு குண்டா ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் தனியாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான் ஒரு பக்கம் அப்படிங்கிறது தான். ஒருத்தன் கூட சப்போர்ட் பண்ணல. கானா வினோத் வந்து நான் என்ன தப்பா கேட்டேன், நான் கரெக்டாக தானே கேட்டேன்றான், ஒருத்தன் சப்போர்ட் பண்ணல. சுத்தி யாரு இந்த வியானாவும் சுபிக்ஷா அங்கே போய் நின்று வினோத் தப்பா பேசிட்டு இருக்காங்க, வினோத் தப்பு பண்ணா அப்படின்ற மாதிரி. சை, அறிவு இல்லைடா அவங்களுக்குலாம், மூளை இல்லை, புத்தி இல்லை, மண்டையில் ஏதாவது மூளை இருக்கா இல்லை? இந்த கண்டஸ்டன்ஸை எதிராக எடுத்தீங்க, இந்த பிக் பாஸ் எடுத்துட்டு போய் முழுத்து மூடி போய் தண்டாரத்தை தலையை வச்சு படுங்கடா. பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எடுத்தவன் மூஞ்சி முகரை மாதிரி எப்படி எடுத்து வச்சிருக்காங்க பாரு அப்படின்ற மாதிரி. ஒருத்தனுக்கு ஒரு வெங்காயமும் தெரில, ஒரு கேம்னா என்னன்னு தெரில, எப்படி பேசணும்னு தெரில. Luxury house Bigg Boss house நினைச்சிட்டு இருக்காங்க, பிக் பாஸ் ஹவுஸ் லக்ஸரி ஹவுஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை சுவிட்ச் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பிபி தான் ஏறுது, நமக்கு தலைவலி தான் வருது. இந்த சபரி எச்ச பயலுக்கு ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது, சும்மா உட்காந்துக்கிட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்கான். போய் கக்கூசா ஒவ்வொரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மூஞ்சி முகரையும் பாருன்ற மாதிரி இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.